மந்திரங்கள் எல்லாரும் சொல்லலாமா அப்படிங்கிறது கேள்வி. அது சம்பந்தமா பல விதமான அபிப்பிராயங்கள் நம்முடைய சமுதாயத்துல இருக்கு. அது சம்பந்தமா நாம சில விஷயங்கள் போன வகுப்புல பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா கூடுதல் சில விவரங்கள். கீதையில 9:32 நம்ம வகுப்பு முடிச்ச பிறகு இப்படி ஒரு கட்டுரையை படிச்சேன். அதனால அதை பத்தியும் ஒரு தெளிவு சொல்லலாம்னு நினைச்சேன். 9:32 ஸ்திரியோ வைஷ்யாஸ் ததா சூத்ராஹா அப்படின்னு ஒரு வரி வருது. அதுக்கு முந்தின வரியில ஏபிஸ்யு பாப யோனயக அப்படின்னு வருது. இதை என்ன அர்த்தம் எடுக்கிறவங்க பல பேரு என்ன அர்த்தம் எடுக்கிறாங்க அப்படின்னா, பாப யோனிகளான அப்படின்னு அர்த்தம் எடுத்து போயிடுறாங்க. இப்படி எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இதுல நாலு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு பாப்பயோனி அப்படிங்கிறது, மாம்ஹி பார்த்த வியபாஷ்ரித்ய என்னை ஆசிரியித்து, ஏபிஸ்யு பாப்பயோனயக பாபயோனிகளாக இருக்கிறவளானாலும் அப்படி அர்த்தம் எடுக்கிறதுக்கு பதிலா பாப்பயோனிகளான ஒரு சின்ன வித்தியாசம்தான். இந்த இடத்துலதான் நமக்கு இலக்கணம் ரொம்ப முக்கியமா வரும். இது வந்து உண்மை தொகையா இருக்கிறதா அல்லது தத்புருஷாவா இருக்கிறதா, வேற்றுமை தொகையா இருக்கிறதா, துவந்த சமாசமா இருக்கிறதா. கீதையிலே 10வது அத்தியாயத்துல பகவான் துவந்த சமாசம் பத்தி சொல்றாரு. துவந்த சமாசமா இருக்கிறதா அல்லது தத்புருஷாவா இருக்கிறதா.
பாப யோனிகளான அப்படின்னா ஒரு விசேஷம் அப்ஜெக்டிவா எடுத்து கர்மதாரையா சொல்லுவாங்க. தத்புருஷம் இல்ல, கர்மதாரையா. அதை விசேஷமா எடுத்து பாப யோனிகளான பெண்கள், பாப யோனிகளான வைசியர்கள், பாப யோனிகளான சூத்ரர்கள், அவர்கள் கூட என்னையே வந்து அடைவார்கள். அப்படி இருக்கும்போது அடுத்த 33ல கிம் புனர் பிராமணா புண்ணியாக, புண்ணியசாலிகளான பிராமணர்கள், பக்தாக புண்ணியசாலிகளும் பக்தர்களுமான பிராமணர்கள், ராஜ ரிஷிகள், அவங்கெல்லாம் என்ன வந்து அடைவாங்கன்னு சொல்லவா வேணும் அப்படிங்கிறது மாதிரி இதுலயும் இருக்கு. புண்ணியாக புண்ணியவான்கள், பிராமணாக பிராமணர்கள், பக்தாக பக்தர்கள், ராஜ ரிஷிகள், இப்படி நாளா இருக்கணுமா? இல்ல பக்தர்களும் புண்ணியசாலிகளுமான பிராமணர்களும் ராஜ ரிஷிகளும் எடுக்கணுமா அப்படிங்கிறது கேள்விக்குரிய விஷயம். இப்போ நான் முதல் 32வது ஸ்லோகத்துக்கு வரேன். பாப யோனிகளான பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு ஒருவேளை நம்ம அர்த்தம் எடுக்கிறதா இருந்தால், பெண்கள் பாப யோனிகள் அப்படின்னு வேற எங்கேயாவது சொல்லியிருக்கா அப்படிங்கிற முதல் கேள்வி வரும். அப்படி சொல்லலைங்கிறது மட்டும் இல்ல, பெண்கள் புனிதமானவர்கள் மனுஸ்மிருதியில சொல்லியிருக்கு பல இடங்கள்ல. ஒண்ணு, எங்கே பெண்கள் பூஜிக்கப்படுகிறார்களோ அங்கே தேவதைகள் மகிழ்கிறார்கள். இது ஒரு இடம். எத்திர நாரியஸ்து பூஜ்யந்தே தத்திர ரமந்தே தேவதா. இனி பெண், பிராமணன், பசு இவர்களை சொன்னால் அவர்களுக்கு பிரம்மஹத்தியா வரும். அதனால அவங்களை கொல்லக்கூடாது, அது பெரிய பாவம் அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லிருக்கு. அதாவது பிராமணர்கள் வரிசையில, பசுவினுடைய வரிசையில பெண்ணை வச்சு எண்ணி இருக்கு மனுஸ்மிருதி. அடுத்தது, தன்னை கொல்ல வந்தால் பிராமணர்கள், பசுக்கள், பெண்கள் 3 பேரை கொல்லலாம் அப்படிங்கிற இடத்துல இந்த 3 பேரையும் சொல்லியிருக்கு. எவ்வளவு முக்கியமாக இந்த 3 பேரை கருதி இவரோட பிராமணன் உயர்ந்தவன் அப்படிங்கிறதெல்லாம் காது இருக்கிறாங்க. அது உண்மை, கரெக்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த உயர்ந்த பிராமணனுடைய வரிசையில பசு வச்சிருக்கு. பசுவையும் உயர்ந்தது புனிதம் சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம், இந்துக்கள் நினைக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வரிசையில பெண்ணையும் சொல்லியிருக்கு. அப்ப பெண்ணும் எவ்வளவு புனிதமானவளா கருதப்பட்டிருக்கிற மனுஸ்மிருதியில அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
இனி இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். இப்ப பெண்கள் பாவிகள் அப்படிங்கிறது நம்ம கிட்ட சாஸ்திரத்துல பெண்கள் புனிதமானவங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. சரி, வைசியர்கள் பாவிகள்ங்கிறது எங்க ஆதாரம் இருக்கா அப்படின்னா கிடையாது. வைசியர்கள் துஜர்கள்ல ஒருத்தர்கள், த்விஜ அப்படின்னா ரெண்டு தடவை பிறக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொன்னேன்னு நினைக்கிறேன், அது அர்த்தம் சொல்லலன்னு நினைக்கிறேன். அதாவது தாய் வயிற்றிலிருந்து பிறக்கிறது ஒரு முறை, வேத மாதாவுக்கு பிறக்கிறது ரெண்டாவது முறை. அதாவது உபநயனம் பண்ணுவாங்க, காயத்ரி தீட்சை வாங்குவாங்க, அதுக்கு பிறகு வேதம் படிப்பாங்கிறதுனால அது ரெண்டாவது பிறப்பாக கருதப்படுது துஜர்கள். துஜர்கள்ங்கிறது மூணு பேரை குறிக்கலாம், பிராமண கஷத்திரிய வைசியர்கள் மூணு பேரையும் குறிக்கலாம். அப்ப துஜர்கள் ஒருத்தங்க வைசியர்கள். பல இடங்களிலும் இந்த மூணு பேரையும் சேர்த்தேதான் எண்ணுவாங்க. சூத்திரர்களை தான் விட்டுக்கிட்டு எண்ணுவாங்க. அதனால சூத்திரர் மட்டமும்னு ஒரு எண்ண இடம் இருக்கிறது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மூணு பேரையும் சேர்த்து என்றதுதான் காரணம். பிராமணர்களுக்கு கூட வைசியர்களை எண்ணி இருக்குது. இனி வைசியர்களை பத்தியும் பாபயோனின்னு வேற எங்கேயும் சொல்லலை. அப்ப அதனால பாபயோனிங்கிறது அவங்களுக்கு நம்ம அடைமொழி கொடுக்கறது சரி வராது. நீ சூத்திரர்கள் பாபயோனிகள் சொல்லலாமானா? சூத்திரர்களையும் பாபயோனிகள் எங்கேயும் சொல்லலை. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சூத்திரர்கள் விஷயத்துல ந சூத்திரே பாத்தகம் கிஞ்சித்து நச்ச சம்ஸ்காரம் அர்ஹதி. ஏன் சூத்திரனுக்கு உபநயனம் மாதிரிப்பட்ட பூண் அணிவது மாதிரிப்பட்ட சம்ஸ்காரங்கள் இல்லை அப்படின்னா அவன் அந்த பாவமே இல்லையே. அவன் பாவம் இருந்து தோஷம் இருந்ததுன்னா தானே அவனுக்கு நாம சுத்தப்படுத்தக்கூடிய சடங்குகளாக சம்ஸ்காரம் பண்ணணும். சம்ஸ்காரங்கிற வார்த்தைக்கு சுத்தப்படுத்துறது, புனிதப்படுத்துறது அப்படிங்கிற அர்த்தம். அவனுக்கு ஏன் சம்ஸ்காரம் இல்லை, தூய்மைப்படுத்தக்கூடிய சடங்கு இல்லை அப்படின்னா, அவனுக்கு ஏன் பூணூல் போடுறது, காயத்ரி உபதேசம் எல்லாம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கலைன்னா அவனுக்கு பாவமே கிடையாது, அதனால அவனுக்கு வைக்கல அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லுது. இனி பிருஷலக அந்த மாதிரி எல்லாம் சில வார்த்தைகள் சூத்திரம்ங்கிறது மேல பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லயும் அந்த மாதிரி உயர்ந்த அர்த்தங்கள் இருக்கு. அப்போ இவர்களை பாப யோனிகள் நம்ம அட்ரஸ் பண்ணா தப்பா இருக்கும். அதுக்கு பதிலா பாப யோனிகளும், அதாவது பாவம் செய்தவர்களாக இருந்தாலும், அது போக பொதுவா சமுதாயத்துல மட்டமாக மற்றவங்க நினைக்கக்கூடிய சூத்திரர்கள் பெண்கள் மாதிரிப்பட்டவங்களும் அப்படின்னு எடுத்தா சிறப்பா இருக்குமே தவிர பாவிகளான அப்படின்னு எடுத்தா சிறப்பா இருக்காது. இது ஒண்ணு. அதே மாதிரி இதுல இப்ப நம்ம 4 பேர்னு எடுத்தோம்னா அடுத்ததும் 4 பேர்னு எடுக்கணும்.
பிராமணர்கள், புண்ணியம் செய்தவர்கள், பக்தர்கள், ராஜரிஷிகள், அவர்கள் கூட என்னையே வந்து அடைவார்கள். பொதுவாக நிறைய பேருக்கு ஒரு வரட்டு கௌரவம், ஆணவம் அல்லது ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்கு. இவங்க எல்லாம் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிற கோஷ்டி. இந்த சுப்பீரியாரிட்டி இருக்கிற நீங்க எல்லாம் மட்டமா நினைக்கிற அவங்களே என்ன வந்து அடைவாங்கன்னா இவங்க வந்து என்ன அடைவாங்கிறது சொல்ல வேணும் அப்படிங்கிறது பகவானுடைய துவனி. அப்ப இதுல பாப்ப யோனி அப்படிங்கிறத பல பேர் இருக்கிற மாதிரி அர்த்தம் எடுக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அடுத்தது, இந்த இடத்துல பாப்ப யோனி அர்த்தம் சொல்லியிருக்கிறதா இருந்தால் 10:34 விபூதி யோகத்துல பகவான் சொல்றார், கீர்த்தி ஸ்ரீர் வாச்ச நாரீனா, கீர்த்தியாகவும் ஸ்ரீயாகவும் வாக்காகவும், மலைமகள் அலைமகள் கலைமகள் மூணாகவும் பெண்கள்ல நானா தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றார். அங்க பெண்களா உயர்வா பகவான் சொல்லியிருக்கார். அப்ப அதுக்கு இதுக்கும் ஒரு முரண்பாடு வரும். அதனால அந்த மாதிரி அர்த்தம் எடுக்கிறது சரி வராது. அப்புறம் சந்தியா நாமம் அப்படிங்கிறத கேரளா அல்லது கேரளா பகுதியை ஒட்டின இடங்கள் அல்ல கேரள கலாச்சாரம் உள்ளவர்களா இருக்கலாம். ஒரு இது என்னுடைய ஒரு யூகம். இந்த காலத்துல எனக்கு தெரிஞ்ச காலத்துல, அதுக்கு முன்னாடியே வேற மாதிரி இருந்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச காலத்துல இந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவங்க தினமும் விளக்கேற்றி நாமம் சொல்லுவாங்க. சந்தியா நாமம்னு அதுக்கு பேரு. ராம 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 பாகிமா அப்படின்னு தொடங்கும் அந்த பாடல். அதுல பல பிரார்த்தனைகளை அவங்க பண்ணுவாங்க. இதுக்கு சந்தியா நாமம்னு சொல்லுவாங்க. இது பெண்கள் பண்ணக்கூடிய ஒரு சந்தியா வழிபாடாக எனக்கு நடைமுறையில இருந்தது. இந்த காலத்துல இருக்கா, காலையில எழும்பி கோலம் போடுறதே இருக்கான்னு கேட்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குமா? வாய்ப்பு இல்லை, இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இதுவும் ஒரு விஷயம். அடுத்தது 24 வயசு வரை ஆகும் வேதம் படிக்கிறது. பொதுவா பெண்கள் சடங்கான உடனேயே அவங்கள ஒரு உரியாக கையை பிடிச்சு கொடுத்துடணும். இந்த மடியில நெருப்ப கட்டிட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம ஊர்ல சாதாரணமா சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொனியில மனுஸ்மிருதி மாதிரிப்பட்ட நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவங்க வந்து குருகுலத்துக்கு அனுப்பி படிக்க வைக்க எல்லாம் முடியாது. அவங்களுடைய உடல் வாக்குக்கு சில காரியங்கள் முடியாது. அதனாலே அவர்களுக்கு வேத படிப்பு, குருகுலத்துக்கு போய் படிக்கிற வேத படிப்புங்கிறது வைக்கப்பட்டிருக்கல அப்படிங்கிறத நம்ம யூகிக்கலாம். அதனால பெண்ணுரிமைவாதிகள் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேரு கம்பு சுத்துவாங்க. அவங்களும் எப்படி பழமைவாதிகள் அப்படிங்கிற மடையர்களோ அந்த மாதிரி பெண்ணுரிமைவாதிகளும் மடையர்கள் தான். ஏன்னா எது பெண்களுக்கு ஒரு சிறந்த ஏற்பாடாக இருக்குமோ அதைத்தான் பழைய காலத்துல வச்சிருந்தாங்க. அதன் மூலமாக பெண்கள் நல்லாவும் இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு பல ஆதாரங்கள், இதிகாச புராணங்கள் இல்லது இன்னைக்கு சொல்லக்கூடிய சோகால்டு ஹிஸ்டரியில இருந்தெல்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால இந்த மாதிரி நியாயமான காரணங்களுக்காக சில விஷயங்கள் ஏற்பட்டது. பிற்காலத்துல தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு இன்னைக்கு உள்ள சீர்கேடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இது புதுசொன்னும் இல்லை. கிருஷ்ணனே கீதையில 4ஆம் அத்தியாயத்துல சொல்றாரு, இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனு விக்ஷாகவே அப்ரவீத் ஏவம் பரம்பரா பிராப்தம் ச காலேனேக மகதா க்ஷீணோநஷ்ட பரந்தப. இது காலப்போக்குல க்ஷீணமாகி போச்சுது, நலிவடைந்து போச்சுது, அதைத்தான் நான் உனக்கு திருப்பி சொல்றேன் அப்படின்னு பகவானே சொல்றார். வேதாந்தமே, பிரம்ம வித்யையே, யோக சாஸ்திரமே ஒரு காலமா ஆனா நலிவடையுது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நலிவடையில ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. அதனால நாம் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிக்க முயற்சி பண்ணணும். இதுக்கு மேல ஜென்மனா ஜாயதே சூத்ர, எல்லாரும் சூத்திரனாகத்தான் பிறக்கிறார்கள். சம்ஸ்காரா த்விஜக, பூணூல் போடுறது மாதிரியான சடங்குகளால சம்ஸ்காரங்களால த்விஜர்கள் ஆகிறார்கள். வேத அத்தியனா விப்ரக, வேதம் படிக்கிறதுனால விப்ரனாகிறான். பிரம்ம ஞானேன பிராமணக, பிரம்ம ஞானத்தினால்தான் ஒருவன் பிராமணன் ஆகிறான் அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு. திரத்தின சுருக்கமா அது சொல்லுது. இந்த விஷயத்தை தான் வஜ்ரசூச்சிக உபனிஷத் அழகாக விளக்குது. வேற பல இடங்கள்லையும் இதே கருத்து சொல்லப்படுறதை பார்க்கணும். இப்ப பிராமணன் அப்படின்னா யாருக்கு இறை ஞானம் இருக்கோ, பிரம்ம ஞானம் இருக்கோ அவன் தான் பிராமணன் அப்படின்னு சொல்ல முடியும். பூணூல் போடுறதுனால ஒருத்தனை பிராமணன் சொல்ல முடியாது. அது வந்து ஆசாரியும் போடுவாங்க, ஹரியனும் போடுவாங்க. நம்முடைய பரம்பரையிலேயே இதுல இன்னைக்கு நடக்கிறது இல்லை, பரம்பரை பரம்பரையாக நம்ம நாட்டுல இவங்க எல்லாருமே போட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன ஹரிஜன் வந்து அந்த கிரியை சமயத்துல மட்டும் கரிமாதி பண்றது மட்டும் பயன்படுத்துவாங்க, மற்ற பிரதேசங்கள்ல அவங்க போடுறது இல்லை. இவங்க சந்தியாவந்தனம் பண்றதுனால இவங்க எப்பவும் போடுவாங்க. அதனால பூணூல் அப்படிங்கிறது பலருக்கும் உண்டு. காமராஜரை கூட பூணூல் நாடார்னு சொல்லுவாங்க. எல்லாரும் விருதுநகர் நாடார்களை பூணூல் நாடார்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோம். எப்படியோ அதனால நம்ம போன வகுப்புல சொன்ன கருத்து அவர்களோட இந்த மாதிரி கருத்துக்களும் கூடுதலாக இது எல்லாத்தையும் சிகரம் வச்சது. இந்த வேத வாக்கா நீ சொல்றது அப்படின்னு கேட்பாங்க. நீ சொல்றது என்ன ஆதாரம் இருக்கு? தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே அப்படின்னு பகவான் சொல்லுவார். சாஸ்திரம் தான் நமக்கு பிரமாணம். வேதம் சொன்னாதான் இது. பகவத்கீதை சொன்னா கூட நாம எடுத்துக்கணும் கட்டாயம் கிடையாது. மனுஸ்மிருதி சொல்லியிருந்தாலும் எடுத்துக்கணும் கட்டாயம் கிடையாது. அதாவது கட்டாயம் கிடையாது என்ன அர்த்தம்னா, வேதத்துக்கு முரணா இருந்தால் நாம எடுத்துக்கணும் கட்டாயம் கிடையாது. அதனால பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, வேதத்துக்கு அனுசரணையாக இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. அப்ப வேதம் தான் நமக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி. வேதத்துல உபனிஷத்து தான் சிகரம். அதுல வஜ்ர சூச்சிக்கோ உபனிஷத் அப்படிங்கிறது யார் பிராமணன் கேள்வி கேட்டு அற்புதமாக விட சொல்லுது. அது சம்பந்தமா ஏற்கனவே ஒரு சுவாமி வகுப்பு எடுத்திருக்கிறதுனால அதனுடைய லிங்க் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த சாமியுடைய மற்ற வகுப்புகளும் நீங்க கேட்டு பயன்பெறலாம். அதனால மந்திரங்கள் சொல்றதுல நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முமுட்சுக்கள் பக்தர்கள் அவங்களுக்கெல்லாம் சட்டத்திட்டங்களே கிடையாது. சட்டத்திட்டங்கள் இருக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால மந்திரங்கள் பக்தர்கள் முமுட்சுக்கள் எல்லாரும் சொல்லலாம், வேதங்கள் சொல்லலாம். இதுல பொதுவா மந்திரங்கள்னு வரும்போது முறைப்படி குரு கிட்ட கத்துக்கிட்டு சொல்லணும், குரு மூலமாக குருமுகமாக சொல்லணும். அது மட்டும்தான் அதுல ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மந்திரங்களுக்கு பின்னாடி நிறைய கவனிக்க வேண்டிய அம்சங்கள் இருக்கும், அது நமக்கு தெரியாது. அதனால தெரிஞ்சவங்கள்ட்ட அது குருன்னு சொல்லுவோம், அவர் மூலமாக நம்ம முறைப்படி தீட்சை எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த காலத்துல ஏன்னா அப்படி ஒரு போக்கு போயிட்டு இருக்கு, மந்திரங்களை பத்தி எதுவுமே தெரியாது. அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் கிடைக்குது. அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் கிடைக்கிற காலத்துல அவன் படிக்க இவன் படிக்க சொன்னாங்க, பைத்தியக்காரத்தனம் பேசல். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அதுல சொல்ற கடைபிடிக்க முயற்சி பண்றாங்க. அதுல வந்து முழுமையான தகவல்கள் இருக்காது, அல்லது பாரம்பரியமான விஷயங்கள் அது தெரிய வராது. புஸ்தகங்கள் அதெல்லாம் சில விஷயங்கள் போட முடியாது, சில விஷயங்கள் அவங்க போடுறது இல்லை. அதனால நம்ம தப்பாக வழிநடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முறைப்படி குரு மூலமாக இந்த மாதிரி விஷயங்களை நாம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு நோட். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்ல குருஜி, தெளிவா சொல்லி கொடுத்தீங்க குருஜி. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி.
இந்த வர்ணபேதங்கள் பத்தி ரொம்ப விளக்கமா சொல்லி கொடுத்தீங்க குருஜி. என்னன்னா இது எல்லாமே ஏடுகள்ல இருக்கு. இத வந்து பிராக்டிக்கலாவும் சொசைட்டில இருந்திருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
நான் நினைக்கிறேன் வர்ண பேதங்கள் பற்றி நான் அந்த சாதன பஞ்சாங்க வகுப்புல சொன்னேன் நினைக்கிறேன். சொன்னேன்.
ஆமா குருஜி.
ம்.